இன்று உலக தண்ணீர் தினம் அமைதிக்கான நீர் என்ற கருப்பொருளுடன் அனுசரிக்கப்படுகிறது. நீரின்றி அமையாத உலகு என்பது திருவள்ளுவரின் வாக்கு. மனித இனம் மட்டுமல்லாமல் பூமியில் உள்ள அனைத்து உயிரினங்களும் வாழ்வதற்கு தண்ணீர் மிக அவசியமாக இருந்து வருகிறது. இன்று மனிதனுடைய அடிப்படை தேவைகளான உணவு, உடை, இருப்பிடத்திற்கு அடுத்தபடியாக சுத்தமான குடிநீரும் இடம்பெற்றுள்ளது. அந்த அளவிற்கு தண்ணீரின் தேவை இன்று அதிகரித்துள்ளது. நீர் ஆதாரத்தை பெருக்க வேண்டும் என்பதற்காக வேலூர் மாவட்டத்தில் வாழும் கலை அமைப்பு மற்றும் கிராம மக்கள் ஒன்றிணைந்து பல்வேறு இடங்களில் ஆறுகளில் நீர் செறிவூட்டும் கிணறுகளை அமைத்தனர். அதன் காரணமாகத்தான் ஒரு காலத்தில் வறண்டு காணப்பட்ட நாகநதி இன்று வற்றாத ஜீவநதியாக மாறியதைத் தொடர்ந்து கடந்த நான்கு ஐந்து ஆண்டுகளாக நீர்வரத்து காணப்படுகிறது. இதன் காரணமாக அந்த பகுதிகளில் ஒவ்வொரு பருவத்திற்கும் ஏற்றாற்போல் வேளாண் சாகுபடியும் அதிகரித்து வருகிறது. இதனால் விவசாயிகளும் பொதுமக்களும் மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர். உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு கல்லூரி மாணவர்கள் நாகநதியில் சுத்தப்படுத்தும் பணியிலும் ஈடுபட்டனர். இந்த ஆற்றில் ஓடிவரும் தண்ணீர் குடிப்பதற்கும் விவசாயத்திற்கும் ஏற்ற வகையில் உள்ளதா என்பதை விஐடி ஆராய்ச்சி பேராசிரியர்களும் மற்றும் மாணவர்களும் ஆய்வு செய்தனர். இந்த ஆய்வில் நாகநதியிலிருந்து வரும் தண்ணீர் கலப்படமில்லாத தண்ணீராக காணப்பட்டு வருவதாக தெரிய வந்துள்ளது. இது குறித்து நாகநதி புனரமைப்பு ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் சந்திரசேகரன் தெரிவிக்கையில்,
இன்று நம்ம நாகநதியை ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து நம்ம இதை ரெஜுவினேட் பண்ணி தொடர்ந்து நன்னீர் ஓட வர்றதை கண்கூடா காணிட்டு இருக்கோம். உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு கான்செப்டே வந்து வாட்டர் பீஸ் அப்படிங்கிற பேர்ல தான் நம்ம வந்து இன்னைக்கு நம்ம செலிப்ரேட் பண்றோம். வாழும் கலை அமைப்பும் அஹ், கிராம பொதுமக்களும் மற்றும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இளைஞர்களும் எல்லாருமா இணைந்து இந்த தண்ணியோட தன்மையெல்லாம் அறிந்து இது குடிக்கிறதுக்கு உகந்ததா இருக்கிறது, எல்லாரும் இதை பயன்படுத்தலாம், இதை தூய்மையா வச்சிருக்கலாம்னு சொல்லி பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை இந்த ஏற்படுத்தும்படியாக இந்த ஈவெண்ட் இன்னைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
தண்ணீர் ஆராய்ச்சியில் ஈடுபட்ட விஐடி பல்கலைக்கழக ஆராய்ச்சி பேராசிரியர் பரிமளா ரங்கநாயகி தெரிவிக்கையில்,
இன்னைக்கு வந்து இந்த வேர்ல்டு வாட்டர் டே செலிப்ரேஷனுக்காக இந்த நாகநதி ரிவர்ல உள்ள வாட்டர் குவாலிட்டியை நாங்க செக் பண்ணதுல இந்த வாட்டர் குவாலிட்டி வந்து அஹ், இந்தியன் தர கட்டுப்பாடுக்கு உகந்ததா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த நாகநதி ரிவர் இதுல உள்ள வாட்டர் வந்து கிரவுண்டுக்கும் ரீசார்ஜ் ஆகும். ஸோ அப்ப எப்படி தன்மை நான் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்ததுல பக்கத்துல உள்ள கிணத்துல இருந்து நாங்க வாட்டர் சாம்பிள் எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். அதுவுமே இந்த ரீசார்ஜ் ஆகும் பொழுது இன்னும் ரிவர்ல நாகநதி வாட்டரோடைய நல்ல தன்மையால அது கிரவுண்ட் வாட்டர்ல ஊடுருவி இருக்கிற நிலத்தடி நீரையும் நல்லா தூய்மைப்படுத்தி இருக்கு அப்படின்றத நாங்க அறிஞ்சுக்கிட்டோம் நாங்க.
நாகநதியால் பயன்பெற்று வரும் விவசாயிகளும் பொதுமக்களும் கூறும் பொழுது,
இந்த நாகநதி வந்து ரொம்ப காலமாக தொடர்ந்து இந்த எங்கள் அருகாமையில் ஓடுறதுனாலையும் சிறப்பாக போயின்னு இருக்குது. அதே நேரத்தில் இதை நம்பி இருக்கிற ஆற்று பக்கத்தில் இருக்கிற நாங்களாம் விவசாயத்தை நம்பி இருக்கிறோம்.
வளர்ச்சி, ஆரோக்கியம் ஆகியவற்றில் தண்ணீர் ஒன்றிணைந்திருப்பதால் உலக தண்ணீர் தினத்தில் தண்ணீரை சேமிப்போம், தண்ணீரை பாதுகாப்போம் என உறுதிமொழி எடுப்போம். டிடி தமிழ் செய்திகளுக்காக நாகநதியிலிருந்து மோகன்.